Second promo release ஆகிடுச்சு. அதே ஃபஸ்ட் ப்ரமோட கண்டினியூஷன் தான். ஸோ பூவை வெட்டுற மாதிரி காமிச்சாங்க ஃபஸ்ட் இதில். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு போல இருக்குது. ஸோ மஞ்சரி வந்து உட்காந்துட்டு எல்லாருமே உட்காந்துருக்காங்க. தீபக் அண்ணா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாரு. அப்போ வந்துட்டு அருண் சொல்கிறாங்க, தேவையில்லாமல் நிறைய விஷயம் சொன்னாங்க, இப்படி கையை எடுத்து கும்பிட்டு நான் ப்ரொவோக் பண்ணுறேன்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு தீபக் அண்ணா சொல்கிறாரு, இப்படி வைக்கிறது எனக்கு உண்மையிலேயே அது தப்பாக தெரியலைங்கன்னு இப்போ வந்து ரொம்ப காமாக சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் ப்ரமோவில் கொஞ்சம் கோவமாக பேசியிருப்பார். இந்த ப்ரமோவில் அவர் யூஸ்வலாக அந்த கேப்டனாக இருக்கும்போது என்ன ஒரு கூல் மெயின்டைன் பண்ணாரோ அதே கூலோட பொறுமையாக சொல்கிறாரு மஞ்சரி கிட்ட, நான் வந்து இல்லைங்க இப்படி பண்ணுறது எனக்கு தப்பாக தெரியலைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அருண் வந்து சொல்கிறாரு, திரும்ப அவர் தீபக் அண்ணாவே சொல்கிறாரு மஞ்சரி கிட்ட, அவர் ப்ரொவோக் பண்ண மாதிரி பேசல, ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப இப்படி சொல்லும்போது தான் அவர் ப்ரொவோக் ஆகுறாரோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டும் மஞ்சரி கிட்ட சொல்கிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அருண் சொல்கிறாரு, தேவையில்லாம எல்லாத்தையும் ஏன் இப்படி எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சு சாப்பிட்றீங்கிற மாதிரி எங்கள்கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. அதை சொன்ன உடனே மஞ்சரி வந்துட்டு, நான் அப்படி சொல்லலைங்க, இல்லை அப்படி நான் கண்டிப்பாக சொன்னது மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை நீங்கள் அதைத்தான் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. ஸோ இது வந்து மஞ்சரி சொன்னாங்களா சொல்லலையாங்கிறது நமக்கு தெரியாது, இன்னும் எபிசோடில் வரல. ஸோ எபிசோட் வரும்போது லைவ்ல பார்த்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு வார்த்தை மஞ்சரி வாயிலேருந்து வந்துச்சா இல்லையா அப்படின்னு ஒழிச்சு வச்சு திங்கிறேன்னு. இருந்தாலும் நைட்டு ஒழிச்சு வச்ச தின்னவர் தான் அருண். அவருக்கு இவ்வளோ கோவம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உண்மையை சொன்னதுனால தான் அவருக்கு பொத்துக்கிட்டு கோவம் வந்துருச்சோ என்னவோ தெரியல. இப்போ மஞ்சரி சொன்னாங்களா சொல்லலையாங்கிறது ஒரு கொஸ்டின். அண்ட் செகண்ட் திங் வந்து அவங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் அருண் ஒழிச்சு வச்ச தின்ன திருட்டு பிரியாணி கேங்கில் ஒரு பர்சன் தான். ஸோ அவருக்கு வந்து இவ்வளோ கோவம் வரத்துக்கு வேண்டிய அவசியம் கிடையாது. உடனே வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு இல்லை நீங்கள் தேவையில்லாமல் என்னை அக்யூசிஷன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிரேக் ஆகி அழுறாங்க. அப்போ வந்துட்டு ஆனந்தி வந்துட்டு எந்திரிச்சு தீபக் அண்ணா கிட்ட சொல்கிறாங்க, தேவையில்லாமல் என்டையர் ஹவுஸும் சேர்ந்து ஒருத்தரை கார்னர் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அவங்களோட கருத்தை வைக்கிறாங்க. வச்ச உடனே மஞ்சரி அந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு போய் அழுதுகிட்டே போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரோஸ் கட் பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் ப்ரமோ பார்த்து ரோஸ் கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேன். பட் ரோஸ் கட் பண்ணலை போல இருக்கு. டிஸ்கஷன் போயிருக்கு, அதுலேயே மஞ்சரி பிரேக் டவுன் ஆகி அழறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம லைவ் பார்க்கும்போது இன்றைக்கி பொறுமையாக பார்க்கணும். கண்டிப்பாக நமக்கு நிறைய குறும்படம் வந்துடும், நமக்கே தெரிஞ்சு போயிடும் மஞ்சரி சொன்னாங்களா சொல்லலையாங்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, மஞ்சரி சொன்னாங்களா இல்லையான்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மஞ்சரி கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. Thanks for வாட்சிங்.